ஹாய், நான் மேகலா. எங்கள் வீட்டு தோட்டத்தை போ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிகளை வச்சே அதுகளுக்கான உரத்தை நான் எப்படி தயார் பண்ணுறேங்கிறத காட்டுறேன். வேப்ப இலை, தூதுவளை, துளசி, சோற்றுக்கற்றாழை, சீத்தாமரத்து இலை, இந்த எல்லா இலைகளையுமே ரெண்டு பாகமாக நான் பிரித்து வச்சுக்குவேன். அந்த ரெண்டு பாகத்தில் மொதல் பாகம் வந்து செடிகளுக்கு லிக்யூடாக கொடுக்கறதுக்கு, ரெண்டாவது பாகம் வந்து நம்ம பறித்து வச்சுருக்க இந்த இலைகளை வந்து காய வச்சு பொடியாக்கி அந்த பொடியை நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால ஜாரை வந்து இந்த ஜாரை தனியாக வச்சுக்கணும். அதாவது இது வந்து தோட்டத்துக்கு அரைக்கிறதுக்குன்னே வச்சுக்கணும். என்கிட்ட நாலு ஜார் இருக்கிறதுனால ஒன்று நான் சட்னிக்கு, ஒன்று ஜூஸ்க்கு, இன்னொன்று மிளகா அப்படியே அந்த மாதிரி திரிக்கிறதுக்குன்னு அந்த மூணு ஜாரையும் நான் வச்சுக்குவேன். இந்த ஜார் வந்து இந்த இந்த பூச்சி விரட்டி தோ தயார் பண்ணுறதுக்கு இந்த ஜார் யூஸ் பண்ணுவேன். இதை வேறு எதுக்குமே பயன்படுத்த மாட்டேன். இந்த இலைகள் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கு, அரைச்சிக்கலாம்.
மிக்சி ஜாரில் அரைக்கும்போது நம்ம அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி வந்து நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற கார்ப்பரேஷன் தண்ணியோ உப்பு தண்ணியோ பயன்படுத்தக்கூடாது. நேற்று ராத்திரி நம்ம சாதம் மிஞ்சி இருக்கோம், அந்த சாதத்தில் நம்ம தண்ணி ஊற்றிருப்போம் இல்லையா, அந்த தண்ணி நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு பயன்படுத்தணும்.
இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் மூடி இருக்கிற மாதிரி உள்ள டப்பா வாங்கி அந்த டப்பாவில் இந்த இலைத்தழைகளை அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை இந்த டப்பாவில் போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதை ஊற விட்டுறணும். இப்படியே திறந்து வைக்கக்கூடாது. மூடி வச்சுட்டு நேற்று அரைச்சி ஊற வச்ச இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த இந்த கரைசலை ஒரு ஃபில்டரில் இருத்து எடுத்துட்டு இந்த மாதிரி அரிப்பில் பயன்படுத்தி அரித்து அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அரிச்சு வச்சுருந்த இந்த தண்ணியை செடிகளுக்கு நம்ம ஊற்றலாம். ஸ்ப்ரேயும் பண்ணலாம். வேர் பகுதியில் நம்ம இந்த கப்பால் ஊற்றிக்கவும் செய்யலாம். நான் இந்த மல்லி செடிக்கு ஊற்றுறேன். செடி மேலேயும் ஊற்றலாம், இல்லைன்னா வேரில் அந்த மண் பகுதியிலையும் ஊற்றிக்கலாம். இந்த பூச்சி விரட்டி கரைசலை வாரத்தில் ஒரு நாள் ஊற்றினா செடி நல்லா இருக்கும். Thank you.